தவெகவினுடைய இந்த விஷயத்தை பார்த்து நாடே அஞ்ச போகுது அப்படின்னு சொல்லி தவெகவினுடைய மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளரான sengottaiyan அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. sengottaiyan அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து இப்போ வந்து நிறைய விஷயங்கள்ல அவர் வந்து துண்டை போடுற மாதிரியான போ ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட பரிசு கொடுக்குற மாதிரியான ஃபோட்டோ, இதில் எல்லாமே வந்து அவருடைய போஸ்டர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எம்ஜிஆர் அவர்களும் இருக்காங்க, ஜெயலலிதா அவர்களும் இருக்காங்க, இந்த பக்கம் வந்து விஜய் அவர்கள் சொன்ன அந்த அஞ்சு நபர்களும் மேலே இருக்காங்க, விஜய் கூடவும் இருக்காங்க. எல்லாரையும் நாங்கள் வந்து வச்சுப்போம்ப்பா, யாரையுமே வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி தவெக சொல்லவே இல்லை. அதனால இந்த விஷயங்கள் வந்து நான் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய ஃபோட்டோவை கூட வந்து பாக்கெட்டில் வச்சுப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படி பார்த்தீங்கன்னா, சின்னம் ஒதுக்கீடானது வந்து வரப்போகுது, இந்த சின்னத்தை பார்த்துச்சுன்னா நாடே வந்து ஆச்சரியப்பட போகுது, தவெகவினுடைய வெற்றிக்கு இதுக்கப்புறமா தடையே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி என்ன சின்னமாக இருக்கும் அது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டே வராங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த சின்னம் தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.